சுமார் 5 தசாப்தங்களை தொடும் அரசியல் வரலாறு. சட்டத்தை கரைத்து குடித்த ஓர் சட்ட வல்லுனர், உலக பொருளாதாரத்தை பிரித்து மேயும் திறன் கொண்ட பொருளியல் நிபுணர், மக்கள் ஆதரவு இனி இல்லவே இல்லை என்றாலும் ஓர் ஆளுமை மிக்க அரசியல்வாதி, பேச்சில் குதர்க்கமும் அறிவில் ஆழமும் தோற்றத்தில் ஒரு ரோயல் லுக்கையும் தன்னகத்தே பதித்து வைத்திருக்கும் அக்மார்க் அரசியல் ஞானி. பார்க்காத பதவி இல்லை, காணாத உலக தலைவர்கள் இல்லை, தெரியாத மொழிகள் இல்லை, வாங்காத விருதுகள் இல்லை. இள வயதிலேயே அமைச்சர் பதவி வகித்த முதல் அரசியல்வாதி. இன்றும் இலங்கை திருநாட்டின் 9வது ஜனாதிபதியாக பதவி வகிக்கிறார். 6 தடவைகளுக்கு மேல் பிரதமராய் இருந்த இவர் இன்று அதிபர் ஆசனத்தில் அமர்ந்ததற்கு பின்னால் இலங்கையின் அரசியல் வரலாறு சூடுபிடித்து ஆட்சி கதிரைகள் தள்ளாடி நிற்கும் பொழுது வீழ்ந்து கிடந்த பொருளாதாரத்தையும் உச்சம் தொட்ட பணவீக்கத்தையும் இலங்கை கண்ட வரிசை யுகத்தையும் மூழ்கி கிடந்த இலங்கை தீவையும் தூக்கி நிறுத்தியவர் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்றால் மிகையாகாது. 2024 ஜனாதிபதி தேர்தலில் தவிர்க்க முடியாத வேட்பாளர்கள் பட்டியலில் மீண்டும் இடம்பெறப்போகும் இந்த ரணில் விக்ரமசிங்கவை பற்றி சில முக்கிய விடயங்களை பார்க்கலாம் வாருங்கள். கொழும்பை பிறப்பிடமாக கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பரம்பரை காலி பத்தேகமவில் ஆரம்பிக்கிறது. 1949 மார்ச் 24ஆம் திகதி பிறந்த ரணில் விக்ரமசிங்க பெற்றோருக்கு இரண்டாவது பிள்ளையாவார். இவரது இயற்பெயர் ரணில் ஸ்ரீயான் விக்ரமசிங்க. இவரது மூத்த சகோதரரான ஷான் விக்ரமசிங்க என்பவரே இலங்கைக்கு தொலைக்காட்சியை முதன் முதலில் அறிமுகம் செய்து வைத்தார். TNL எனப்படும் தொலைக்காட்சியின் பிரதானியும் இவரே ஆவார். ரணிலின் தந்தையின் தகப்பனான சிரில் லெனோன் விக்ரமசிங்க என்பவரிலிருந்து நாம் கதையை ஆரம்பிப்போம். ரணிலின் தாத்தா லெனோன் விக்ரமசிங்க காலி பதேகமவில் பிறந்து கொழும்பு ரோயல் கல்லூரியில் கல்வி கற்று உயர்கல்வியை லண்டன் பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து 1912ஆம் ஆண்டு இலங்கையின் சிவில் சேவையிலும் இணைந்து காணி ஆணையாளராக நியமிக்கப்பட்டதுடன் இவர் CL Wickremesinghe எனும் பெயராலும் அழைக்கப்பட்டதாக அறிய முடிகிறது. மற்றும் ரணிலின் தாத்தாதான் இலங்கையின் முதலாவது சிங்கள மாவட்ட செயலாளர் என்பதும் விசேட அம்சமாகும். அன்றைய காலகட்டங்களில் இலங்கையின் பிரதமராக இருந்த DS சேனாநாயக்கவின் நிழலாகவும் இவர் திகழ்ந்தமை குறிப்பிடத்தக்கது. பின் ரணிலின் தாத்தாவான CL Wickremesinghe குருநாகலில் உள்ள மூனமலை வம்சத்தை சேர்ந்த ஏடா மூனமலை குணவர்தன என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு 4 குழந்தைகளும் பிறந்தன. CL விக்ரமசிங்கவின் முதல் பிள்ளைதான் எஸ்மண்ட் விக்ரமசிங்க, இரண்டாவது மகன் திஸ்ஸ, மூன்றாவது மகன் லக்ஷ்மண் விக்ரமசிங்க, நான்காவது பிள்ளை முக்தா விக்ரமசிங்க எனும் பெண் பிள்ளையாவார். ரணில் விக்ரமசிங்கவின் தந்தையின் சகோதரியான முக்தா விக்ரமசிங்க அப்போதைய நாடாளுமன்ற செயலாளராக இருந்த சாம் விஜயசிங்கவை திருமணம் செய்து அவர்களுக்கு பிறந்த பிள்ளையே முன்னாள் பேராசிரியராக இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவ விஜயசிங்க ஆவார். CL விக்ரமசிங்கவின் மகனான எஸ்மன் விக்ரமசிங்க அப்போதைய நாடாளுமன்றத்தில் உத்தியோகபூர்வமில்லாத எதிர்க்கட்சி தலைவராக மிகவும் அதிகாரத்துடன் செயல்பட்டார்.
அத்துடன் அவர் ஸ்ரீலங்கா சமசமாஜ கட்சியையும் பிரதிநிதித்துவப்படுத்தியதுடன் நாளினி விஜயவர்தன என்பவரை காதல் திருமணமும் செய்து கொண்டார். இவர்களின் காதல் பல்கலைக்கழக படிப்பின் போது உருவானது. நாளினி விஜயவர்தன இலங்கையின் பத்திரிகை துறையின் பிரபல முன்னோடியான DR விஜயவர்தனவின் மகள் ஆவார். அதாவது DR விஜயவர்தனவே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தாயின் தகப்பனாவார். ரணில் விக்ரமசிங்கவின் தந்தையான நாளினி விஜயவர்தனவின் தந்தையின் தந்தைதான் டான் பிலிப் விஜயவர்தன. இன்று பிரபலமாக திகழும் லங்காதீப பத்திரிகையின் ஸ்தாபகரான ரஞ்சித் விஜயவர்தன என்பவரும் ரணிலின் தாயான நாளினி விஜயவர்தனவின் சகோதரராவார். மேலும் ரஞ்சித் விஜயவர்தன என்பவரே விஜய பப்ளிகேஷனின் தலைவராகவும் இருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவராகவும் முன்னாள் கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராகவும் திகழும் ருவான் விஜயவர்தன என்பவரும் ரஞ்சித் விஜயவர்தனவின் மகனாவார். மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் தாயான நாளினி விஜயவர்தனவின் அத்தையான எக்னஸ் ஹெலன் விஜயவர்தன அப்போதைய நீதியரசர் UG Wilfred ஜெயவர்தனவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு பிறந்த முதல் பிள்ளைதான் JR Jayewardene. உறவு முறையில் JR Jayewardene Ranil விக்ரமசிங்கவிற்கு மாமா முறையாவார். அத்துடன் ரணிலின் அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளமிட்டு அரசியலுக்குள் அழைத்து வந்தவரும் JR Jayewardene ஆவார். முதலில் ரணிலின் தந்தையான எஸ்மன் விக்ரமசிங்கவையே JR Jayewardene அரசியலுக்குள் அழைத்தார். அதாவது JR Jayewardene எதிர்க்கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் எஸ்மனுக்கு தான் முதல் அரசியல் அழைப்பை விடுத்திருந்தார். ஏனெனில் எஸ்மன் விக்ரமசிங்க தான் அப்போதைய அரசியலில் அரசை யார் தீர்மானிப்பது, யாரை பிரதமராக தெரிவு செய்வது என்பது தொடர்பான அனைத்து முக்கிய விடயங்களையும் தீர்மானிக்கும் ஒரு சக்தியாக காணப்பட்டார். உதாரணம் கூறினால் DS Senanayake மரணித்ததன் பின்பு டட்லி சேனாநாயக்கவை பிரதமராக்கியதும் எஸ்மன் விக்ரமசிங்க தான். அத்துடன் 1964ஆம் ஆண்டு சிரிமாவோ பண்டாரநாயக்க அரசாங்கத்தை நாடாளுமன்றத்தினூடாக கலைத்தமையின் பின்னணியிலும் எஸ்மன் விக்ரமசிங்கவே பிரதானியாக இருந்தார். இதுவே இலங்கை அரசாங்கத்தை நாடாளுமன்றத்தினூடாக கலைத்த முதன் முதல் சந்தர்ப்பமாகும். பின்னர் 1965ஆம் ஆண்டு டட்லி சேனாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தை ஸ்தாபித்த எஸ்மன் விக்ரமசிங்க தமிழ் கட்சிகளின் ஒத்துழைப்புடன் 5 வருடங்களுக்கு அரசாங்கத்தை கொண்டு சென்றார். அன்றைய காலத்தில் 1965ஆம் ஆண்டு அமைச்சரவையே கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள எஸ்மன் விக்ரமசிங்கவின் வீட்டில்தான் தீர்மானிக்கப்பட்டது. எஸ்மனின் இந்த புத்தி சாதுரியமான குணத்தை இனங்கண்ட டட்லி சேனாநாயக்க தனது அமைச்சரவையில் இணைந்து கொண்டு வெளிவிவகார அமைச்சர் அல்லது ராஜதந்திர ரீதியிலான உயர் பதவிகளை பெறுமாறு எஸ்மனுக்கு பல தடவைகள் அழைப்பும் விடுத்திருந்தார். ஏனெனில் ரணிலின் தந்தையான எஸ்மன் தான் இலங்கை ஐநாவில் இணைவதற்கான தடைகளை நீக்கி இலங்கை திருநாட்டை ஐநாவின் ஒரு உறுப்புரிமை நாடாகவும் மாற்றியிருந்தார். எவ்வாறாயினும் டட்லி சேனாநாயக்கவின் கோரிக்கையை தொடர்ச்சியாக நிராகரித்த எஸ்மன் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சி வீழ்ச்சியடைந்து வந்ததைக் கண்டு JR ஜெயவர்தனவினால் தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும் என தீர்க்கமாக நம்பினார். டட்லி சேனாநாயக்க இறந்த பிறகு JR Jayewardene ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் கள அரசியலை முன்னெடுக்குமாறு எஸ்மன் விக்ரமசிங்கவுக்கு பல தடவைகள் அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் எஸ்மன் இது தொடர்பான அழைப்புகளை தொடர்ந்தும் நிராகரித்தே வந்திருந்தார். எனவேதான் JR ஜெயவர்தனவின் பார்வை எஸ்மன் விக்ரமசிங்கவின் மகனான ரணில் விக்ரமசிங்க மீது திரும்பியது. ரணில் கல்வி கற்றுக்கொண்டிருந்த காலகட்டத்தில் பௌத்த மதத்தை கற்றுக்கொண்டது பம்பலப்பிட்டியவில் உள்ள வஜ்ராராமையிலாகும். பௌத்த மதத்தை கற்றது மட்டுமன்றி அவர் தன் சிறு வயதில் நடனம் மற்றும் இசையையும் விரும்பி கற்றிருந்தார். அப்போது அவருடன் சேர்ந்து நடனம் கற்றவர்தான் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க என்று அறிய முடிகிறது. இவர்கள் இருவரும் நாட்டியத்தை போன்று பியானோ வாசிப்பதிலும் சிறந்த வல்லுநர்களாக இருந்தனர். ரணிலின் பரம்பரையினர் போன்றே ரணில் விக்ரமசிங்கவும் கொழும்பு ரோயல் கல்லூரியில் தான் கல்வியை கற்றார். கல்வியை முடித்த கையோடு 70களின் பிற்பகுதிகளில் ஐக்கிய தேசிய கட்சி மூலமாக அரசியலில் முழு நேரமாக பயணிக்க துவங்கிய ரணில் விக்ரமசிங்க தன் 28வது வயதில் 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் உள்ள பியகம தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். இந்த தேர்தலில் 22,045 வாக்குகளை பெற்றிருந்தார் ரணில் விக்ரமசிங்க. பின் தன் மருமகனான ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்தில் மட்டுமன்றி அமைச்சரவையிலும் இணைத்துக் கொண்ட JR Jayewardene அவருக்கு வெளிவிவகார பிரதி அமைச்சர் பதவியையும் வழங்கினார். அன்றுகளில் இளம் அமைச்சராக பதவியேற்றிருந்த ரணிலுக்கு JR Jayewardene 1978ஆம் ஆண்டில் அமைச்சரவையில் புதிய நியமனங்களை வழங்கியதோடு மீண்டும் இளைஞர் விவகார மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சு பதவியையும் வழங்கியிருந்தார். 29 வயதை எட்டியிருந்த ரணில் விக்ரமசிங்க அன்றுகளில் அமைச்சரவைக்கு தெரிவு செய்யப்பட்ட மிகவும் வயது குறைந்த நாடாளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து 1989ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் பதவி யாருக்கு வழங்கப்படும் என்ற சர்ச்சை எழுந்த போதும் ரணில் விக்ரமசிங்க பிரேமதாசவின் பக்கமே இருந்தார். இதேவேளை பிரேமதாச ஜனாதிபதியானதன் பின்னர் ரணில் விக்ரமசிங்க சபை முதல்வராகவும் நாடாளுமன்றத்தில் பதவி வகித்திருந்தார். வெஸ்ட்மினிஸ்டர் முறைப்படி சபை முதல்வர் என்பது பிரதமருக்கு அடுத்ததான ஒரு பாரிய அதிகாரமிக்க பதவியாகும். அத்துடன் பிரேமதாசவின் ஆட்சி காலத்தில் 1980ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி கல்வி அமைச்சர் என்ற பொறுப்பும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டது. சுமார் 9 ஆண்டுகளாக கல்வி அமைச்சராகவும் பதவி வகித்தார் ரணில். பின் ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசவின் அகால மரணத்தின் பின்னர் 1993இல் DB Wijetunga ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அப்போது வெற்றிடமாக இருந்த பிரதமர் பதவிக்கு ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டு தன் அரசியல் அத்தியாயத்தில் பிரதமர் எனும் நாமத்தையும் கடமையையும் ஏற்றுக்கொண்டார் அவர். DB விஜயதுங்கவிற்கு பின் எதிர்க்கட்சி தலைவராகவும் ரணில் பதவி வகித்திருந்தார். தன் இளம் வயதிலேயே அரசியல் பதவிகள் அனைத்தையும் அனுபவித்த ரணிலுக்கு 45 வயதிலேயே வாழ்க்கை துணையும் கிடைத்தது. அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில், அதாவது 1994ஆம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்தின் ஆங்கில பேராசிரியரான மைத்ரி விக்ரமசிங்கவை திருமணம் செய்தார். பின் அதே ஆண்டில் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்த அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் காமினி திசாநாயக்க கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் ரணில் விக்ரமசிங்க. பின் 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் முதன் முதலாக போட்டியிட்ட அவர் தோல்வியடைந்தார். அதன் பின்பு சந்திரிகா தலைமையிலான ஆட்சி கலைக்கப்பட்டதைத் தொடர்ந்து 2001ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது. ரணில் இரண்டாவது முறையாக பிரதமரானார். ஆனால் 2004வது ஆண்டு அவருடைய பதவிக்காலம் முடிவுறுவதற்கு முன்பே அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா மேற்கொண்ட நடவடிக்கையால் ரணில் தலைமையிலான அதன் பின்னர் நடத்தப்பட்ட தேர்தலிலும் ரணில் கட்சி தோல்வியை தழுவியது. தொடர்ந்து 2005வது ஆண்டு நடத்தப்பட்ட ஐந்தாவது ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷவிடம் ரணில் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை பறிகொடுத்தார். ஈழத்தில் புலிகளின் யுத்தம் முடிவுற்ற பின்னர் 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் ரணில் விக்ரமசிங்க தோல்வியை தழுவினார். அந்த தேர்தலிலும் மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் வெற்றி பெற்று இலங்கை ஜனாதிபதியானார். அதனை அடுத்து 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை எதிர்த்து போட்டியிட எதிர்க்கட்சிகளின் சார்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் நல்லாட்சிக்கான ஐக்கிய தேசிய முன்னணி கூட்டணி 106 இடங்களை கைப்பற்றியது. இருப்பினும் ஆட்சி அமைக்க 113 இடங்களை பெற்றால்தான் அறுதி பெரும்பான்மை கிடைக்கும் என்றிருந்த நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் 14 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் ரணில் தலைமையிலான கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்றது. பின் ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேன பதவியேற்க ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் நியமிக்கப்பட்டார். மேலும் அதே ஆண்டில் நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அவரது பிரதமர் பதவி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. 2018ஆம் ஆண்டு நிகழ்ந்த அரசியல் குழப்பத்தால் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ரணில் பிரதமர் பதவியிலிருந்து துரத்தப்பட்டார். அதே சமயம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மஹிந்தவை பிரதமர் பதவியில் அமர்த்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தார். இதனால் அதிருப்திக்குள்ளாகிய ரணில் விக்ரமசிங்க இந்த நடவடிக்கை அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று கூறி வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இறுதியாக அந்த வழக்கை விசாரணை செய்த உயர் நீதிமன்றம் ரணிலை பதவியிலிருந்து விலக்கியது அரசியலமைப்புக்கு முரணானது என்ற அதிரடி தீர்ப்பை வழங்கியது. இதனை அடுத்து எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் மீண்டும் பிரதமராக பதவியேற்றார் ரணில் விக்ரமசிங்க. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்தவின் மொட்டு கட்சி எனப்படும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றி பெற்றது. இதன் மூலம் மஹிந்தவின் சகோதரர் கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சி கதிரையில் அமர பிரதமராக மஹிந்த பதவியேற்றார். ஆனால் இந்த தேர்தலில் தன்னுடைய சொந்த கட்சியான ஐக்கிய தேசிய கட்சிக்குள் உட்பூசல்கள் எழவே சஜித் பிரேமதாச பிரதமராக போட்டியிட்டார். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி படுதோல்வியை சந்திக்கவே கட்சி இரண்டாக உடைந்து சஜித் ஐக்கிய மக்கள் சக்தி எனும் புதிய கட்சியை அறிவித்தார். தனித்து விடப்பட்ட ரணில் விக்ரமசிங்க 2020இல் நடைபெற்ற இலங்கை பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு இடத்தை கூட கைப்பற்ற முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு படுதோல்வியை சந்தித்தார். அதே சமயம் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்று தனி கட்சியை ஆரம்பித்த சஜித் பிரேமதாச 54 இடங்களை கைப்பற்றி இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவரானார்.
இருப்பினும் 2021ஆம் ஆண்டு கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்திற்கு தனியாளாக காலடி எடுத்து வைத்தார் ரணில் விக்ரமசிங்க. தன்னுடைய 45 வருட கால அரசியல் வரலாற்றில் ஒருமுறை கூட பிரதமர் பதவி காலத்தை முழுமையாக பூர்த்தி செய்யாத ரணிலுக்கு மீண்டும் ஜாக்பொட்டாக அமைந்த காலகட்டம்தான் 2022. கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சியை வெறுத்த இலங்கை மக்கள் மகிந்தவின் பரம்பரைக்கு எதிராகவும் கோட்டாவின் வக்கற்ற ஆட்சிக்கு எதிராகவும் போர்க்கொடி தூக்கி சுமார் 4 மாத காலங்களுக்கு மேல் அறவழி போராட்டம் எனும் ஆயுதம் மூலம் ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்தளவே 2022ஆம் ஆண்டு பிரதமர் பதவியிலிருந்து விலகிய மஹிந்த ராஜபக்ஷ ரணிலிடம் பிரதமர் பதவியை ஒப்படைத்தார். 2022 மேயில் ரணில் விக்ரமசிங்க பிரதமர் பதவியை பொறுப்பேற்றவுடன் இலங்கை ஜனாதிபதியாக இருந்த கோட்டாவுக்கு இன்னும் பல எதிர்ப்புகள் கொழுந்து விட்டெறிய ஆரம்பித்தன. பின் ஆட்சிக்கு வந்த 2 வருடத்தில் பதவியை விட்டு துபாய் தப்பிச் சென்றார் கோட்டாபய ராஜபக்ஷ. 2022 ஜூலை மாதம் பொருளாதாரத்திலும் பணவீக்கத்திலும் வரிசை யுகத்திலும் வறுமையிலும் சிக்கித் தவித்த நாட்டை தனியாளாக நின்று பொறுப்பேற்று ஜனாதிபதியானார் ரணில் விக்ரமசிங்க. 6 தடவைகள் பிரதமரான ரணிலுக்கு தன் வாழ்நாளில் ஒரு தடவையேனும் ஜனாதிபதி கதிரையில் அமர ஆசை எங்கேனும் இருந்திருக்காதா என்ன? யாருமே ஆட்சி பொறுப்பை அந்த இக்கட்டான காலகட்டத்தில் எடுக்காத போது இலங்கை திருநாட்டின் இடைக்கால ஜனாதிபதியாக 9வது ஜனாதிபதியானார் ரணில் விக்ரமசிங்க. வயது என்பது வெறும் இலக்கம்தான் என்பதை தன் 75வது வயதிலும் நிரூபித்து காண்பித்து விட்டார் ரணில் விக்ரமசிங்க.